Tiruvannamalai girivalamல வந்துட்டு ஏராளமான சித்தர்கள் வந்து இருக்காங்க சார். அங்க மட்டும் அதிக சித்தர்கள் இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
உலகத்திலே நெருப்பு மண்டலம் ஜோதி. இன்னைக்கு வரைக்கும் ஏற்றாத ஜோதி அங்கே ஏற்றின்னு இருக்காங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு அங்கே ஏற்றக்கூடிய ஜோதி நெருப்பு மண்டலம், அதுதான் நெருப்பு அநாதக சக்கரம். இந்த அநாத சக்கரம் இருக்கக்கூடிய இடமே இந்த திருவண்ணாமலை தான். அதனால்தான் தெய்வ வழிபாடுகள் நெருப்பு வந்து அடங்கே அடங்காது. இந்த நெருப்பு அடங்கக்கூடிய நிலைமை நம்ம உடம்போட மூச்சு, அந்த மூச்சில் கலந்து இருக்கக்கூடிய அந்த காற்று, அந்த காற்று உடலுக்கு போகுது, அந்த காற்று தான் சிவம். அந்த காற்றுல கலந்து இருக்கக்கூடிய சக்தி உணவாகுது, அந்த சக்தி தான் அம்பாலா வச்சுருக்காங்க. அதுதான் சிவசக்தின்னு நம்ம சொல்கிறோம். புரியுதா உங்களுக்கு? நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியாது. அருவமாக இருக்கக்கூடிய தெய்வம் ரூபமாக மாறக்கூடிய தெய்வமாக இருக்குது. புரியுதா எனக்கு? ஸோ அந்த அருவமாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய அருவத்தில் உருவம் இல்லாமல் இருக்குது, சக்தியாக இருக்குது. அந்த சக்தி தான் ஜோதி வடிவமாக இருக்குது. இந்த ஜோதியை இயக்கிறது தான் இந்த இயக்கமாக இருக்குது. அந்த ஜோதியை இயக்கக்கூடிய இயக்கத்தை தான் சிவம் சொல்கிறோம். அந்த சிவன் தான் நம்ம உடம்புல அமைஞ்சிருக்கு. சக்தியே பராபரம், சகல உயிர்களுக்கும் அதுவே ஜீவனாச்சு. எதை நீ சக்தின்னு நினைக்கிறியோ அதுதான் உன் உடலில் இயங்கின்னு இருக்குது. அந்த சக்தி இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உயிரோடு இருக்க முடியும். அந்த சக்தி இல்லைன்னா உயிர் இருக்காது. அந்த சக்தியை தான் நம்ம ஜோதி வடிவமாக வணங்கின்னு இருக்கோம். அந்த ஜோதியை தான் திருவண்ணாமலை. அதனால தான் உலகத்தில் எந்த இடத்துல சுற்றினாலும் எந்த மலையோட தன்மை எங்கேயுமே கிடைக்காது. அது இல்லாமல் காஸ்மிக் லெவலோட எனர்ஜி அதுலேருந்து வெளியே வருது. அந்த காஸ்மிக் லெவலோட எனர்ஜி அங்கே வெளியே வருது. அதனால தான் பௌர்ணமி நாளில் இவங்க சுற்றுறாங்க. அந்த பௌர்ணமியோட காஸ்மிக் எனர்ஜி அந்த மலை அப்சார்ப் பண்ணி அந்த இடத்துல வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அது ப்ரொடியூஸ் பண்ண சொல்ல தியான வழிபாடுகள் இருக்கவங்களுக்கு அவங்க உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்களை இயங்கக்கூடிய நிலைமை அங்கே ஏற்படுது. அதனால தான் நிறைய சித்தர்கள் அங்கே சமாதி ஆனாங்க, நிறைய சித்தர்கள் அங்கே வாழ்ந்தாங்க. அங்கே வாழக்கூடிய தன்மைகள் இங்கே இல்லை, வெளிநாட்டில் இருக்க ஃபாரினர்ஸ் அத்தனை பேருமே அங்கே வராங்க. இப்போது இருக்க கூட்டத்திலே அதிகமான கூட்டமாக போகுது அந்த கோயில் தான். மிகப்பெரிய கூட்டம் உருவாக போகுது. ஸோ மிகப்பெரிய வழிகள் வந்து அங்கே உருவாக போகுது, வழிபாடுகள் அதிகமாக போகுது. ஸோ உலகத்தில் நிறைய மக்கள் வந்து பார்க்கக்கூடிய நிலைமைகள் இந்த திருவண்ணாமலைக்கு ஏற்பட போகுது. அதிகமாக, அதாவது திருப்பதிக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நிலைமை இது ஏற்படக்கூடிய நிலைமை இப்போ வந்துன்னு இருக்குது. இந்த நிலைமை நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் அந்த எனர்ஜி அந்த பௌர்ணமி நாளில் நம்ம கிடைக்கிறதுனால தான் அந்த ஒரு மாதத்துக்கான அமைதியான நிலைமை ஏற்படுது. மக்கள் அதை உணர்றாங்க. அந்த மக்கள் உணர்னால்தான் அந்த கிரிவல பாதைக்கு போகிறாங்க.
அந்த கிரிவல பாதையோட காஸ்மிக்கோட எனர்ஜி நம்ம உடம்புல படுது. அதனால தான் ஷர்ட் இல்லாமல் சில பேர் நடக்கிறாங்க. அந்த கான்செப்ட் எனர்ஜி நம்ம உடம்புல பட சொல்ல இன்னும் உடல் வந்து துரிதமாகுது, மனசு தூய்மையாகுது, மனுஷனோட எண்ணங்கள் மாறுது, நல்ல வழிபாடு நடத்துறதுக்கான வழிகள் கிடைக்குது. அதனால தான் திருவண்ணாமலை திரு ப்ளஸ் அண்ணாமலை திருதன்னைக்கு எல்லாத்துக்கும் உயர்ந்த ஒரு மலை தான் அண்ணாமலையாக இருக்கின்றது சொல்கிறாங்க.